அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான்மணி கடிகை பதிவேற்றம் 96, செய்யுள் 94. கள்ளின் இடும்பை களியறியும் நீர் இடும்பை புள்ளினுள் ஓங்கல் அறியும் நிரப்பிடும்பை பல் பெண்டிர் ஆள் அனறியும் கரப்பிடும்பை கள்வன் அறிந்துவிடும். குடிப்பதால், கள் குடிப்பதால் ஏற்படக்கூடிய துன்பத்தை அதை அனுபவிக்கிற குடிகாரன் அறிவான். நீர் வற்றி போயிருப்பதனால் உண்டாகக்கூடிய துன்பத்தை வானம்பாடி பறவை அறியும். பல மனைவியரை திருமணம் செய்து கொண்டதனால் பொருள் இல்லாததால் ஏற்படக்கூடிய மன உளைச்சலையும் துன்பத்தையும் பல மனைவியரை பெற்றவன் அறிவான். திருடிய பொருளை ஒளித்து வைப்பதில் உள்ள துன்பத்தை திருடன் அறிவான் என்று சொல்லுகிற செய்யுள். கள் குடிப்பது தவறு என்று உணர்ந்த பின்னும் குடிகாரர்களால் அதை நிறுத்த முடியாமல் அவதிப்படுகிறார்கள் அல்லவா, அவர்களுக்கு மட்டுமே அந்த குடிப்பதனால் ஏற்படக்கூடிய துன்பங்களை உணர முடியும். பறவைகளுக்கு நீர் இல்லாவிட்டால் மிகவும் சிரமம், எல்லோருக்குமே சிரமம், குறிப்பாக பறவைகளுக்கு. அப்படி நீர் இல்லாததனால் பறக்கக்கூடிய வானம்பாடி பறவைகள் நீர் இல்லாமையால் அடையக்கூடிய துன்பத்தை உணரும். பல திருமணங்களை செய்து கொண்டு அதனால் ஏற்பட்ட வறுமையின் காரணமாக அவதிப்படுவதை அந்த திருமணங்களை செய்து கொண்டவனே அறிய முடியும். திருடுவது கூட சுலபமாக தோன்றலாம், ஆனால் திருடிய பொருளை மறைத்து வைப்பது எவ்வளவு துன்பம் என்பதை திருடனே அறிவான் என்று விளக்கி செய்யுள். மீண்டும் செய்யுள். கள்ளின் இடும்பை களி அறியும் நீரிடும்பை புள்ளினுள் ஓங்கல் அறியும் நிரப்பிடும்பை பல்பெண்டீர் ஆளன் அறியும் கரப்பிடும்பை கள்வன் அறிந்துவிடும். நன்றி, வணக்கம்.